ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம வெள்ளரிக்காய் சாம்பார் தான் வைக்க போகிறோம். அதுக்கு நான் வெள்ளரிக்காய் பட்டையெல்லாம் சீச்சிட்டு நல்லா தண்ணியில் ஊற்றி அலசிக்கிட்டேன் பாருங்கள். இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வெள்ளரிக்காய் சாம்பாருக்கு நம்ம கட் பண்ணிக்கிட்டோம். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, பூண்டு, சீரகம் போட்டு நச்சு வச்சுருக்கோம். தேங்காய் அடிச்சிருக்கோம், வெள்ளரிக்காய் வச்சுருக்கோம். இப்போ பாசிப்பருப்பு நூறு வாங்கி நூறு பருப்பு நான் வேக போட்டிருக்கேன் பாருங்கள். நல்லா கழுவிட்டு வெந்துக்கிட்டு இருக்காங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிட்டோம், மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுறோம். சாம்பாருக்கு மஞ்சத்தூள் போட்டு பெருங்காயம் போட்டாவே சாம்பார் வாசமாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், நல்லா செரிமான சக்தியும் ஆகும். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கலாம். அப்புறம் தக்காளியை போட்டுக்கிடுவோம். எல்லாம் சேர்ந்து வேகும்போது நல்லா கமகமன்னு வாசமாக இருக்கும். அப்புறம் பச்சை மிளகாய் நீட்டு வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கோம், அவங்களையும் நம்ம போட்டுக்கிடுவோம். போட்டு ஒரு கிண்டலை கொடுத்தாச்சு பாருங்கள். நல்லா பொங்கி வரட்டும். இப்போ பருப்பு வெந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். பெருங்காயம் போட்டதுக்கு அதுக்கும் வாசம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், கம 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 கமன்னு. இப்போ ப பருப்பு வெந்துட்டாங்க. நம்ம அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க காயை தான் எடுத்து போடணும். பாருங்கள், நல்லா மலர்ந்துட்டாங்க வெந்து. நம்ம வந்து சாம்பார் தூள் போடாமல் மிளகா கிள்ளி போட்டு தான் நம்ம சாம்பார் வைக்கிறோம்.
இப்போ பருப்பு வெந்துருச்சு. வெள்ளரிக்காயை நம்ம அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அவங்கள போட்டுக்கிறோம். இப்போ உப்பு கொஞ்சம் நம்ம இப்போ டேஸ்ட்டுக்கு ஏற்றவாறு போட்டுக்கலாம். ஒரு கிண்டலை கொடுத்துருவோம். வேகட்டும். வெள்ளரிக்காயும் வெந்தால் தண்ணியாக வந்துடும். அதனால் அப்படியே வேகட்டும். நம்ம அப்புறம் தாளிச்சு விட்டுக்கிறோம். ஒரு கொதி வரவும் காய் வெள்ளரிக்காய் வேகவும் தாளிச்சுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அவங்களையும் ஊற்றிக்குவோம். உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு ஒரு தாளிப்பை கொடுத்துருவோம். உங்களை இறக்கி வச்சுட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காய்ச்சிட்டாங்க. கடுகு பருப்பு போட்டுக்கிறோம். கடுகு பொரியிறாங்க பாருங்க. இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் பூண்டும் சின்ன ஜீரகமும் நம்ம உரிச்சிட்டு தோலியை உரிச்சிட்டு தட்டி வச்சுருக்கோம், அவங்களையும் போட்டுக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும், செரிமான சக்தி ஆகும். இப்படி தாளிச்சோம்னா நல்லாவும் இருக்கும். கமகமான அந்த ஜீரக வாசத்துலேயே இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமான்னு இருக்கும். இந்த கலருக்கு வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்க வேண்டியதை இப்போ நம்ம ஊற்றிக்கலாம்.
இப்போ வெள்ளரிக்காய் சாம்பார் நம்மளுக்கு மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம தோசை இட்லிக்கு கூட தொட்டுக்கிறலாம், சாப்பாட்லேயும் வச்சு ஊற்றி சாப்பிட்டுக்கிறலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக நல்லாவும் இருக்கும். ஓகே, thanks. நம்ம இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.